ரெஸ்டாரன்ட்ல சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான க்ரீன் பீஸ் மசாலா வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே restaurant style green peas masala வீட்டில் செய்யலாமா? ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பச்சை பட்டாணியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு இதோட சேர்த்துட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு ஒரு 2 விசில் விட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி இதோட ஆட் பண்ணிடுங்க. வெங்காயம் நல்ல பொன்னிறமாகிற வரையும் வதக்கணும். இது கூட நான் ஒரு 3 பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு இதை இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக அதை வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட ஆட் பண்ணிவிட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை ஒரு 10 செகண்ட் இந்த ஆயிலில் வதக்கிட்டு நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு. இது தக்காளி நல்லா சாஃப்டாக வேகிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா வேக வச்சிருக்க பட்டாணியும் ஆட் பண்ணிவிட்டு பட்டாணியில் இருக்க தண்ணி கொஞ்சம் வத்தட்டும். வத்துனதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 3/4 தேங்காய் வந்து கெட்டியாக பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து 1 கப் அளவுக்கு பால் இருக்குது. அந்த தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரெஸ்டாரண்ட்டில் போய் நீங்கள் க்ரீன் பீஸ் மசாலா வாங்கி சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் வீட்டில் செஞ்சாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.